கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழாவது வசனம். ஒரு நியாயஸ்திரி வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே, கட்டளையிலேயே பிரதானமான கட்டளை எது ஆண்டவரே, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கட்டளை எது அப்படின்னு கேட்கிறார். உடனே இயேசு சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதுடனும் அன்பு கூறுவாயாக. அப்போ ஆண்டவர் அவரை நேசிக்கிறது தான் ரொம்ப பிரதானமான கட்டளையா முதன்மைப்படுத்துறார். இப்போ நம்ம கூட சொல்லுவோம், ஆமா நாங்கள் கூட ஆண்டவர் அதை தான் செய்கிறோம், நாங்கள் நேசிக்கிறோம், அன்பு செய்கிறோம், அதனால தான் பாட்டு போடுறோம், பிரசங்கம் பண்ணுறோம், தான தர்மங்களில் ஈடுபடுறோம், இந்த மாதிரி காரியங்கள் அவர் மேலே இருக்கிற அன்புனால தான் நாங்கள் செய்கிறோம். ஆனால் வேதம் அவரை அன்பு செய்கிறதுல எப்படி சொல்லுது அப்படின்னா, மூணு காரியத்தை வச்சு தான் அவரை அன்பு செய்ய முடியுமா. ஒன்று இருதயம், இன்னொன்று ஆத்துமா, ரெண்டாவது மூணாவது மனது. இப்போ நம்ம கொஞ்சம் லைஃப் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இந்த மூணு காரியங்களை வச்சு நாம் அவரை அன்பு செய்கிறோமா? இப்போ நீங்கள் சொல்லலாம், நான் இருதயத்திலிருந்து அவரை அன்பு செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, வேதம் சொல்லுது சுத்த இருதயம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆனால் அந்த இருதயம் எப்படி இருக்குன்னா, இதில் பொல்லாத சிந்தனைகள் வெளியில் வருதான், வேசித்தனம், விபச்சாரம், பொய் சாட்சி, இதெல்லாம் இருதயத்திலிருந்து தான் புறப்பட்டு வருதான். இப்படிப்பட்ட இருதயத்தோடு நம்ம ஆண்டவரை அன்பு செய்ய முடியாது. ஒருவேளை இவைகள் எல்லாம் நம்மளுடைய இருதயத்தில் இருந்துச்சுன்னா நம்ம இருதயத்துல இருந்து அவர் அன்பு கூறல்னு அர்த்தம். ரெண்டாவது, முழு ஆத்துமாவோடு. இல்லை நான் ஆத்துமாவிலிருந்து அவருக்கு நான் அன்பு செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி இருக்குது ஆண்டவரே அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த பொருளாசை மேலே, இந்த உலகத்தின் மேலே என் ஆத்துமா ஒட்டி இருக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை நம்மளுடைய ஆத்துமா அப்படி ஒட்டி இருந்துச்சுன்னா நாம ஆத்துமால இருந்து அவர் அன்பு செய்யலைன்னு அர்த்தம். மூணாவதா முழு மனது. மனதுக்கு இங்கிலீஷ்ல மைண்டுன்னு இருக்கு, நினைவுகள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்பா மனுஷனுடைய நினைவு எப்பொழுதும் நித்தமும் பொல்லாதவையா இருக்குப்பா அப்படின்னா, இப்ப நம்மளுடைய நினைவை கொஞ்சம் சோதிச்சு பார்ப்போம், எப்படிப்பட்ட நினைவுகள் நமக்குள்ள இருக்குன்னு. அப்ப நம்மளுடைய நினைவுகள்லையும் கொஞ்சம் மோசமோ இல்லை மோசமான காரியங்களோ நம்ம நினைவுகளில் இருக்கும் என்றால், நம்ம நினைவின் மூலமாகவோ யாரை நம்ம அன்பு செய்யலைன்னா ஆண்டவரை அன்பு செய்யலை. அப்போ முழு இருதயத்தோடு அன்பு செய்யலை, முழு ஆத்மாவோடு அன்பு செய்யலை, முழு மனதுடனே அன்பு செய்யலை. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோன்னா, இதை மூணையும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நாம் பாட்டு பாடுறதுனாலையோ, worship எடுக்கிறதுனாலையோ, இல்லை பிரசங்கம் பண்ணுறதுனாலையோ, இல்லை தான தர்மங்களில் ஈடுபடுறதுனாலையோ நாம் அவரை அன்பு செய்கிறோம்னு நினச்சோன்னா நம்மளை நம்ம ஏமாத்திட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். ஸோ இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சோதிப்புக்குள்ளே நம்ம வருவோம். நம்ம முழு இருதயத்தோடு, சுத்த இருதயத்தோடு அவர் அன்பு செய்கிறோமா? முழு ஆத்துமாவோடு, இந்த உலகத்தின் மேலே பற்று இல்லாமல் அன்பு செய்கிறோமா? முழு மனதுடன், அதாவது நம்மளுடைய நினைவுல கர்த்தருடைய ஆவியானவர் நிரம்பி இருக்கிறாரா இல்லை உலகத்தின் நினைவுகள் நிரம்பி இருக்கிறதான்னு கொஞ்சம் ஆலோசிச்சு பார்த்தோன்னா நாம் அவரை உண்மையாக அன்பு செய்கிறதற்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய மூணு நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். I'll see you another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.